நடிகை தமன்னாவோட லேட்டஸ்ட் ஒரு போட்டோ நேற்று ரிலீஸ் ஆச்சு விமன்ஸ் டேக்காக. உண்மையில அவ்வளோ ஒரு சென்சேஷனா இருந்தது. காவாலா பாட்டுல வந்து அப்படி ஒரு கிளாமரா ஆடி இருப்பாங்க. அந்த தமன்னாவா இது அப்படின்னு கேட்கிற மாதிரி கவர்ச்சியிலேருந்து ஒரு காவிக்கு மாறி இருந்தாங்க. அப்படி ஒரு டிரான்ஸ்மிஷன் பார்க்க முடிஞ்சது அந்த போட்டோல. தமன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் இப்படின்னு நாலு லாங்குவேஜ்லயும் முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க. இவங்க நடிச்ச பல படங்கள் வந்து பெரிய லெவல்ல பேசப்பட்ட படங்களா இருந்தது. விஜய், அஜித், சூர்யா, கார்த்தின்னு முன்னணி ஹீரோக்களோடையும் ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. லாஸ்டா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த ஜெயிலர் படத்துல இவங்க ஆடின அந்த காவாலா பாடல் வந்து மிகப்பெரிய ஹிட்டை கொடுத்தது. ஸோ பட்டி தொட்டி எங்கும் தமன்னாவை வந்து பெரிய லெவல்ல கொண்டு போய் சேர்த்தது அந்த பாடல். ஸோ அந்த பாடலுக்கு அப்புறம் அவங்களுக்கான ரசிகர் பட்டாளம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னே சொல்லலாம். எப்படி பாகுபலி படத்துக்கு அப்புறம் தமன்னா மிகப்பெரிய லெவல்ல பேசப்பட்டாங்களோ அது மாதிரி இந்த பாடலுக்கு அப்புறமும் அவங்களுக்கான ஒரு மார்க்கெட் பெருசாச்சு. இப்போ வந்து அவங்க ஒரு புது படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து ஹிந்தியில வந்து லஸ்ட் ஸ்டோரிஸ் டூ அப்படிங்கிற ஒரு வெப் சீரிஸ்ல நடிச்சாங்க. அந்த வெப் சீரிஸ் வந்து ரொம்ப சென்சேஷன் ஆச்சு. ஏன் அப்படின்னாக்கா அந்த படத்துல வந்து நடித்த விஜய் வர்மா அவருக்கும் தமன்னாவுக்கும் ஒரு நெருங்கிய நட்பு ஏற்பட்டது. அந்த ஷூட்டிங்க்கு அப்புறம் ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறதாவும் தகவல்லாம் வெளியாச்சு. ஸோ அந்த படத்துல ரெண்டு பேரும் லிப் லாக் பண்ணிக்கிற மாதிரியாகவும் நெருங்கிய படுக்கை அறை காட்சிகளும் இடம்பெற்றிருந்தது. அது பெரிய லெவல்ல சென்சேஷன் ஆச்சு. இதற்கிடையே வந்து இப்போ ஓடோலா அப்படிங்கிற படம் தயாராயிட்டு இருக்கு. ஏற்கனவே அந்த படம் வந்து ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்தது. இப்போ அதோட பார்ட் டூ ஓடோலா டூ படம் கடந்த வாரம் காசியில ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல வந்து லீடா வந்து தமன்னா தான் நடிக்கிறாங்க. நேற்று மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுனால அந்த படத்தினுடைய ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு டைரக்டர். இந்த படத்தோட டைரக்டர் வந்து அசோக் தேஜா, அவர் தான் ஒரு முன்னணி டைரக்டர். அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்றாரு. இந்த படத்துல வந்து ஒரு நார்த் இந்தியா அது சம்பந்தப்பட்ட ஒரு காட்சிகள்லாம் இடம்பெறுது. அதற்காக வந்து தமன்னா வந்து நெத்தியில பயங்கரமான ஒரு சந்தன பட்டையும் காவி உடையும் கையில கமண்டலத்தையும் ஒரு கையில வந்து ருத்ராட்ச மலையோட இருக்கிற ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மகா சிவராத்திரியை விட்டு ரிலீஸ் ஆன அந்த போட்டோ வந்து ரொம்ப சென்சேஷன் ஆச்சு. நிறைய பேர் அதை லைக் பண்ணியிருந்தாங்க. தமன்னாவா இப்படி மாறி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் எல்லாம் எக்கச்சக்கமா வந்திருந்தது. ஸோ இந்த படம் தமன்னாவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரெடி ஆயிட்டு இருக்கு. அவங்களுக்கும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட காத்திருக்காங்க இந்த படத்துக்காக. ஸோ வேகமா ஷூட்டிங் நடக்குது. ஒரு பேன் இந்தியா படமா இது உருவாயிட்டு இருக்கு. Thank you.